என்னென்னலாம் நன்மைகள் இருக்கிறது, எங்கெல்லாம் நிறைய தொழில் இருக்கிறது, அந்த எல்லா தகவலையும் திரட்டி இன்னைக்கு தென்காசியில் மிக சிறப்பாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை இன்றைக்கு மேடைக்கு வழங்கி, ஏன்னா அவங்களுக்கு நிறைய விருதுகள்லாம் கிடைக்கும், ஆனா இங்க தோரணமலைக்கு வந்து அவங்க விருது வாங்கணும் அப்படின்னு சொல்லி இந்த தோரண தோரணமலையார் விருதை அவங்களுக்கு வழங்கி கௌரவிக்கிறோம். அடுத்தபடியாக அங்க மேடைக்கு வந்துட்டாங்க, கூடுனாலே வந்துட்டாங்க. வாங்க வாங்க, அம்மா கூட நில்லுங்க. அதாவது தென்காசி மாவட்டத்துக்கு இப்போ ஒரு பெரிய அடையாளம். ஏன்னா கடந்த வாரம் பார்த்தீங்க அப்படின்னா விகடனுடைய அட்டை படத்துல இவங்க தான் இருந்தாங்க. ஒரு சின்ன வயதுல விகடனோட அட்டை படத்துல வருது அப்படின்னு சொன்னா ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதோட மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இன்னொரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு இந்த வில்லுப்பாட்டு கலை அப்படிங்கிறது நம்மளுடைய மேற்கு தொடர்ச்சி மலையில தான் இருக்கக்கூடிய வில்லுப்பாட்டு கலை. அந்த கலை வந்து நலித்து வரும் நேரத்திலே இன்றைக்கு சின்ன சிறுமியாக இருந்தாலும் இந்த கலையை உயிரோட்டம் கொடுத்து இன்றைக்கு உலக அளவுக்கு கொண்டு சென்று பேரும் புகழை வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எல்லா ஊர்லயும் அவங்களுக்கு அவார்டு ரிவார்டு எல்லாம் கிடைச்சிருக்கு. ஆனா சொந்த ஊர்ல கொடு கொடுக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசை. அதனால செல்வி மாதவி அவர்களுக்கு இந்த விருதை வழங்கி கௌரவம் செய்கிறோம்.
கடலில நீராடி குலசநகர் எல்லை விட்டு
ஆஹ் மாதவி அம்மா வந்து இப்ப வந்து இந்த தமிழ் புத்தாண்டை ஒட்டி ஏதாவது ஒரு பாடல் பாடுனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்கறாங்க. இரண்டு வரி இரண்டு வரி பாடுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த விருது வாங்குறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். மற்ற இடங்கள்ல வாங்கியிருந்தாலும் நம்ம சொந்த மண்ணில் தென்காசி மண்ணில் வாங்குறது நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கு. அதுக்காக தோரணமலை கோவில் நிர்வாகத்துக்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன். முருகனுக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன். தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு நான் கண்டிப்பாக உங்களுக்காக ஒரு பாட்டு பாடுறேன். தன்னநாதினம் தன்னானும் தனத்தான நாதினம் தன்னானும் தன்னநாதினம் தன்னானும் தனத்தான நாதினம் தன்னானும் தன்னானாதினம் தன்னானும் தனத்தான நாதினம் தன்னானும் தன்னானாதினம் தன்னானும் தனத்தான நாதினம் தன்னானும். கன்னியரன் ஒரு வாருங்கடி உங்க காலில கச்சத்தை கட்டுங்கடி. கன்னியரன் ஒரு வாருங்கடி உங்க காலில கச்சத்தை கட்டுங்கடி. ஆடி வருகிற முருகனுக்கு ஆனந்த கும்மி அடிங்கடம்மா. ஆடி வருகிற தோரணமலையம் ஆனந்த கும்மி அடிங்கடம்மா. வாராரைய வாராரா சாமி வடக்கெருந்துமே வாராரா. வாராரைய வாராரா சாமி வடக்கெருந்துமே வாராரா. இந்த நிலவுக்கும் தன்னன பொட்டுக்கும் இப்ப வருவார முருகையனா. இந்த நிலவுக்கும் தன்னன பொட்டுக்கும் இப்ப வருவார முருகையனா. குமரி பெண்கள் எல்லாம் வாருங்கடி, நீங்க கூடி வட்டத்தை போடுங்கடி. குமரி பெண்கள் வாருங்கடி, நீங்க கூடி வட்டத்தை போடுங்கடி. குமாரசாமியா முருகையன குனிந்து கும்மி அடிங்களம்மா. குமாரசாமியா முருகையன குனிந்து கும்மி அடிங்களம்மா. தன்னனாதீனம் தன்னானும் தனத்தானநாதீனம் தன்னானும் தன்னானாதீனம் தன்னானும் தனத்தானநாதீனம் தன்னானும். Thank you.
அஹ் மிக்க நன்றி. அஹ் கொஞ்சம் விருது வாங்கினவங்களாம் மேடையில இருங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரு குரூப் போட்டோ எடுத்துக்கணும். ஏன்னா இந்த விருது வந்து வருடம் வருடம் விருது வந்து வெறியேறிட்டே இருக்கு. தோரணமலையை பொறுத்தவரையில இந்த வருடம் அதை விட மெருகேற்றமான ஒரு விருதாக இருக்கிறது.